அப்புறம் மெட்ரோ வாட்டர் சார், நிறைய கம்ப்ளைண்ட் வருது. நிறைய நேற்று கூட மகாதேவன் சொன்ன கோரிக்கை என்னன்னா, ரெஸ்டோரேஷன் ஒர்க்கு நிறைய விஷயம் நம்ம பண்ணலன்றது ஒரு கிட்டத்தட்ட நம்ம லிஸ்ட் கொடுத்துருக்குறோம். ஒன்றும் மெட்ரோவோட டீம் பண்ணல சார், அது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஆ
ஏன் மெட்ரோ வாட்டரா? மெட்ரோ வாட்டர் என்னங்க, நம்ம ரெஸ்டோரேஷன் பணம் கட்டிங்கல்ல, எல்லாம் போட்டு போட்டாச்சா?
இல்ல, ஃபால்ட் ஏதாவது அட்டன் பண்ணிருக்கு.
அதுதான் சார், ஃபால்ட் பண்ணிட்டு ரெஸ்டோரேஷன் பண்ணிட்டு அது பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் லிஸ்ட் கொடுத்துட்டேன்.
நான் பண்ண சொல்றேன் சார். ஏஐ அந்த லிஸ்ட்டை வாங்கி
சார் ஏ இ சார் கொஞ்சம் பேசுங்க. இப்போ அவர் சொல்ற அந்த ரெஸ்டோரேஷன் லிஸ்ட்டை நீங்களும் வாங்கிக்கங்க. அவங்க எது பண்றது எது முடியாதோ பேட்ச் ஒர்க்ல போட்டு பண்ணி விடுங்க. ரோடு தானே
எனக்கு நம்ம ஏய் மகாதேவன் உங்க ஆஃபீஸ் இந்த மாதிரி மெட்ரோ டீம் கொடுத்துட்டேன்னு சொல்றாரு.
முடிச்சு வாங்கி செக் பண்ணி.
நேற்று பேசும்போது கேட்டேன், சார் நான் கொடுத்துட்டேன் சார், நான் ஒரு ஒரு வாரம் முன்னாடியே கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு. செக் பண்ணுங்க,
இல்ல, ஒர்க் பண்றது இடையில பண்ணிட்டு இருக்காங்க சார். விட்டு போயிருந்தா அதையும் நான் பண்ண சொல்றேன் சார்.
ஆனந்தன் கூட நிறைய கொடுத்துட்டாரு
ஃபால்ட் ஒர்க் பண்றது தானே அதெல்லாம்.
ஃபால்ட் இருக்குதான்,
பேட்ச் ஒர்க்.
அதுதான் சார்.
ஃபால்ட் ஒர்க் தான் சார் பண்றது. நான் எது விட்டு போயிருக்கு அதை பண்ணி தரேன்.
அதே நான் என்ன சொல்றேன், நான் நிறைய அதிக முறையே இபிக்கும் சொல்றது நமக்கும் சொல்றது. இப்ப உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு இது பாக்குறது. அதெல்லாம் இந்த ரோடு நம்ம நோண்டும் போது அவங்க வீட்டுக்காரங்க கிட்டயே நம்மளே கொஞ்சம் அதை இது பண்ணி ஒரு காங்கிரீட் போட்டு மூடி கொடுங்க. அதை உறுதிப்படுத்தி நம்ம வேலை. அது அவன் அர்ஜென்ட்ல வந்து கேட்கறான், ஏதோ பண்ணி பண்ணிடுறீங்க, அவன் ஹெல்ப் பண்றீங்கன்னு வச்சுக்க பண்ணி கொடுக்குறீங்க. அதை வந்து அவங்க கிட்ட சொன்னாலே செஞ்சிருவாங்க. ஏன் நம்ம அப்படியே மூடி விட்டு போறீங்க?
ஃபாலோ பண்ணி பண்ணி தந்துட சொல்றேன் சார்.
நான் எத்தனை வாட்டி சொல்றது இது?
நான்
இப்ப நம்மளே போய் விழுந்தோம்னா எவ்வளவு பாதிப்பு.
சார் சிலது கொடுத்துறேன். நான் வீ- வீட்டுக்கார வச்சு பண்ணிடுறேன் சார். சிலது முடியாத போது அதை பண்ண சொல்லிடுறேன்.
இல்லை, இப்போ நம்மளுடைய இதை பார்த்தீங்கன்னா நம்ம நியூ ஸ்ட்ரீட்டு உண்மையிலேயே நான் இந்த இடத்துல வந்து மெட்ரோவோட டீமுக்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன்.
மெட்ரோ வாட்டர் நான்
நீண்ட நாள் கோரிக்கையான ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாம வந்து மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகும் போது மா நம்ம கவுன்சிலர் ஆகி நீண்ட நாள் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் பிரச்சனைகள். அந்த நியூ ஸ்ட்ரீட் அந்த பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம மாநகராட்சி பள்ளிங்கள, அது நீண்ட நாள் கோரிக்கையான அந்த ட்ரைனேஜ் அடைப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட இப்போ அது ஒரு இப்போ ஃபால் வந்து இந்த டீமு சரி டிஐக்கும் சரி இப்போ இருக்க இன்சார்ஜான ஏஐக்கும் மனதார பாராட்டு. அவங்க வந்து அவங்க முயற்சியில் இந்த ஃபாலை மாற்றி விட்டு இன்னைக்கு ரெண்டு மாதங்களா இந்த ஓவர் ஃப்ளோ இல்லைங்க.
ஓகே. ஓவர் ஃப்ளோ இது இருக்கிறது இல்லை.
அதுக்கு உண்மையிலேயே பாராட்டணும். அந்த வேலை செஞ்சு அந்த ரெண்டு வாரம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு சார். நம்ம அதை பார்த்து
சார் அது அது மட்டும் கிடையாது.
ஆனா காங்கிரீட் போட் சார், அது
ஸ்ரீராம் நகர் பள்ளிக்கட்டு பல ஆண்டுகள் பிரச்சனை அது.
அதுவும் அதுவும் முடிஞ்சிருச்சு சார், முடிச்சிட்டோம் சார் அதுவும்.
அது அது சொல்லிட்டேன். அதை அது போனது நான் சொல்லிட்டேன். அதை
இல்லை, இது இது சார், நியூ ஸ்ட்ரீட் காங்கிரீட் போட்டோமே சார்.
அது
நியூ ஸ்ட்ரீட் ஒர்க்கு தான் சார்.
போடலைங்க சார், அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
அது திரும்ப வேணா உடனே போட்டேன்.
ஆமா, இல்லை அது சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு.
ஆ, இல்லை, அந்த ஒர்க்கை முடிச்சு காங்கிரீட் போட்டோம்.
ஆமா, அது எல்லாம் எனக்கு எனக்கு இதுதான் இது மாதிரி ஒரு ரெஸ்டோரேஷன் ஒர்க் இருக்குன்னு பேசிட்டு இருக்கோம்.
ஒரு வேளை கன்சல்டேஷன் ஆகி பண்ணலாம் இருக்கும். அதை நான் ரீ ஒர்க் பண்ணி தர சொல்கிறேன் சார்.
இதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும்.
சார், ஒரு ரெண்டு ஒரு நாள் அதை லிஸ்ட் வாங்கி நான் மகாதேவன் சார் வாங்கி ஏகிட்டையும் கேட்டுட்டு நான் பண்ணி தர சொல்கிறேன் சார்.
நன்றிண்ணா.
ஓகே, thank you தேங்க்யூம்மா, thank you.